பெருந்துறை மேய சேவகன்.
Hi guys, welcome back to channel. நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த காலை எதை பற்றி பார்க்க போகிறோம், நல்லூர் கந்தசாமி கோயிலோட 17ஆவது நாள் மாலை திருவிழா தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு என்ன விசேஷம் சொல்லி சொன்னோம்னா, இன்றைக்கு வந்துட்டு அருணகிரி உற்சவம் வந்துட்டு இருக்கு. அதை விட வந்துட்டு இன்றைக்கு என்ன வாகனத்தில் சாமி ஏறும்னு சொல்லி சொன்னால் இடும்பன் வாகனத்தில் சாமி ஏறும். அதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் அருணகிரி உற்சவம் நடக்கும். நாங்கள் போயிட்டு இந்த காணொலியில் அருணகிரிநாதரை பற்றியும் இடும்பனை பற்றியும் இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
இப்போ வந்து சுவாமியோட புறப்பாடு வந்து தொடங்கிட்டு வாசல்ல வந்து தேர் கட்டிட்டு இப்போ மரத்துக்கான அந்த பத்தி நடக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மக்கள் கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறோம். இவ்வளோ பேர் வந்து உங்களுக்கு தெளிவாக மக்களை காட்டுவோம், சாமியை பார்ப்போம். ஒரு சுவாமி வந்துட்டு வெளியே வர தொடங்கி நாயகர் சுவாமி புறப்பாடு தொடங்கிட்டு இப்போ நான் தூரத்தில் உங்களை காட்டுறது காரணம் வந்து எவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுவும் வந்து இன்றைக்கு இந்த சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு நாள், பெரிய திருவிழா இல்லை, ஒரு நார்மலான திருவிழா தான். ஆனால் இன்றைக்கு வந்துட்டு இவ்வளோ மக்கள் வந்திருக்கிறோம். அந்த இதில் உங்களுக்கு தெரியும், இப்படி வர்ற ஞாயிற்றுக்கிழமை தேருக்கு எவ்வளோ மக்கள் இருக்குன்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மக்கள் தொகையோடய பார்க்கலாம். இங்கே நாங்கள் தூரத்தில் இருந்தாலும் வந்துட்டு மக்கள் இதில் வந்துட்டு நாங்கள் கஷ்டமாக இருக்கு. சரி, சாமியை பார்த்துட்டு அப்படி போவோம். இவ்வளவு தூரம் வந்துட்டு உங்களுக்கு தெரியும், நான் சொன்ன மாதிரி தானே இடும்பன் வந்துட்டு முருகனை கூட்டிகிட்டு போறாரு. அது பக்கத்துல வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா வள்ளி தெய்வானை இரண்டு பேரும் வந்து சமயத்தில் வந்து கொண்டிருக்கிறோம். முருகனை வந்து பார்த்தோம்னு சொன்னா கோயில் வாசல்ல வந்துட்டு இப்போ திரும்பியாச்சு. இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னா கிழக்கு வீதியில சாமி போய் கொண்டிருக்கு. இப்போ கிழக்கு வீதியில சரியா வந்து சொன்னோம்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ கோயில் வாசல்ல முன்பக்கத்து வந்துட்டு இருக்கு. இப்போ இது வந்து அருமையான ஒரு காலமையா இருக்கு. சூரியன் மறை 3 நேரத்துல வந்திருக்கிறது.
நான் பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா எங்களை பக்கம் அதாவது வந்துட்டு கிழக்கு இதெல்லாம் சாமி வந்துருக்கு. இன்றைக்கு மக்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தானே கூட மக்கள் வந்தாங்க. அதால் வந்துட்டு அதெல்லாம் கிட்டவா போயிடலாம் கிடக்கு. அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு தூரத்தில் இருந்து வந்து மக்களை காட்டுறோம். இப்போ வந்து பார்த்தோம்னா நான் ஏற்கனவே இடும்பன் சொல்லி வரலாற்றை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இடும்பன் சொல்றது வந்துட்டு முருகனுடைய ஒரு நண்பர் ஒருத்தர். அவர் வந்துட்டு இப்போ முருகனை வந்துட்டு பக்தி கொண்டு அடிக்கடி வந்து பார்க்க வந்தாலும் அதில் வந்து முருகனை பார்க்க முடியாத போனதால முருகனுக்காக வந்து காவடி எடுத்து வந்து பார்க்க தொடங்கினதாகவும் அதுக்கப்புறம் தான் முருகன் வந்து அவரை காட்சி கொடுத்தாலும் ஒரு வரலாறு இருக்கு. அதுதான் நான் வந்து இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இந்த காவடி எடுக்கிற அந்த விஷயம் வந்து நடந்து கொண்டிருக்கு. அதுவும் ஒரு இப்போ காவடி எடுக்கிறதுக்கான காரணம் கூட அப்படிப்பட்ட ஒரு இடும்பனும் அவருடைய தோழர்களும் வந்துட்டு இன்றைக்கு வாகனமாக வந்திருக்கணும். இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம் சொன்னா நிறைய இடத்துல வந்துட்டு மண்டபப்படிகள் வச்சுருக்கோம். மண்டபடின்னு சொல்லி சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், இதுதான் வந்துட்டு மண்டப உதாரணம் வந்து. இப்போ இது வந்துட்டு சாமி வரும்போது இந்த ஐயர் வந்துட்டு செய்கிற வழக்கம் வந்துட்டு ஐயர் தான் எல்லா இடங்களும் செய்வார். இங்கே வந்து பார்த்தோம்னா ஐயர் செய்யல மக்களை வந்துட்டு அவர்களை செஞ்சு கொண்டு அவர்களை சொந்த இதாக செய்கிறது. இது வந்து எங்களோட செய்யணும். நல்லூரில் வந்துட்டு இதுவும் ஒரு சிறப்பான விடயம் உண்டு. மக்களை தங்களை தாங்களே வந்துட்டு செய்யக்கூடிய விடயம் வந்துட்டு ஒரு சிறப்பான விடயம் ஒன்று தான். இது பார்த்தோம்னா சாமி கிட்ட வரைக்கும் அவர்கள் வந்துட்டு தீபாராதனை எல்லாம் காட்டி செய்யணும். இது வந்துட்டு நாயகர் சொன்ன மாதிரி தான் இங்கே ஒரு மற்ற வந்து பார்த்தோம்னா இப்போ வந்துட்டு சாமி வடக்கு வீதியிலேருந்து தெற்கு வீதிக்கு திரும்பி கொண்டிருக்கிற அந்த நிகழ்ச்சி நடக்குது. அதான் வந்துட்டு இங்கே பக்கம் இந்த கொம்பு வாத்தியம் முழங்க சாமி வந்து வடக்கு வீதியிலேருந்து தெற்கு வீதிக்கு திரும்பி கொண்டிருக்கிறோம். மற்ற இங்கே பக்கம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இங்கே அந்த தீபம் வைக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் வந்துட்டு இப்போ இந்த திரும்பக்கூடிய இந்த மூலையெல்லாம் வந்துட்டு அவர்கள் நிற்கணும். அதால் வந்து தீபம் காட்டினோம். நாங்கள் தீபத்தை கும்பிடுவோம். இப்போ வந்து பார்த்தோம்னா சாமி வந்துட்டு இங்கே இருக்கிற மண்டபப்படியை தாண்டியாச்சுது. இனி வந்துட்டு தான் இந்த கும்பத்தண்ணி வந்துட்டு ஊற்ற போயினோம் சொல்லி சொன்னால் தெற்கு வாசல் கோபுர பகுதி வந்துட்டோம். இந்த தெற்கு வாசல் கோபுரத்தில் தான் வந்து ரெண்டு நாங்கள் என்ன சொன்னால் அருணகிரிநாதர் உற்சவம் வந்து நடக்க போகுது. அதோட இங்கே வந்து கூட சாமி வந்து ஒன்றது நாங்கள் உங்களுக்கு வந்து கிட்ட போய் தெற்கு வாசல் கோபுரத்தை காட்டுறோம். அதுக்கு என்னவா ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி காட்டுறோம். அதுக்கு முதல் சாமி உள்ள போனது பிறகு தான் அருணகிரிநாதர் உற்சவம் வந்து நடக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா சாமி வந்துட்டு தெற்கு வாசல் கிட்ட வந்துட்டு அதாவது வந்துட்டு உள் வீதியில இருக்கக்கூடிய தெற்கு வாசல் நுழைவாயில கிட்ட சாமி வந்துட்டு இனி இன்னும் கொஞ்சம் எதிர வந்தால் தெற்கு வாசல் போகிறதுக்கிட்ட சாமி. நான் அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு இந்த மக்கள் கூட்டத்தோட காட்டுறேன். கோயிலுக்கு முன்னுக்கு இவ்வளவு பெரிய மக்கள் இருக்கணும்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா முன்னுக்கும் பின்னுக்கும் கோயிலுடைய மக்கள் இருக்கணும். இதே வந்து பார்த்தோம்னா பின்னுக்கு இன்னும் நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும். இந்த நிகழ்ச்சி வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வருகை இருக்கு. இங்கே வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தெற்கு வாசல்ல வந்துட்டு அரண் உற்சவத்துக்காக வந்துட்டு இங்கே வந்து சிவத்துக்கு துணியை வந்து மூடி இருக்கிறோம். மற்ற கயிறுகள் வந்து மூடப்பட்டிருக்கு. இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த பக்கம் தான் இன்றைக்கு அருணகிரிநாதர் உற்சவம் நடக்க போகுது. இந்த இடத்துல தான் அருணகிரிநாதருடைய நினைவிடம் ஒன்று இருக்கு. ஸோ அந்த விடயமும் நடந்து கொண்டிருக்கு.
வாசல்லேருந்து வரக்கூடிய அந்த தீ சட்டிகள் வந்து நீங்கள் வந்துட்டு இணைந்து கொண்டிருக்க ஊர்வலத்தில். அப்போ இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு தான் சாமி வந்து கொண்டிருக்கு. தெற்கு வாசல் கோபுரத்துக்கிட்ட சுவாமி வந்தாச்சு. உங்களுக்கு தெரியும் வந்துட்டு இங்கே வந்துட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லி. இன்னைக்கு வந்துட்டு கந்த புராணம் வந்துட்டு திருப்புகழ் வந்துட்டு படிப்பினம். அந்த நிகழ்ச்சி வந்துட்டு நடக்கும். அதுக்கு வந்துட்டு தரிப்புக்காக கொம்புகள் முழங்குது. அந்த நிகழ்ச்சி இங்கே பார்க்கக்கூடியதா இருக்கு. சாமி வந்துட்டு தெற்கு வாசல் கோபுரத்தை தாண்டி வந்து கொண்டிருக்கு. இங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இப்போ திருப்புகழும் வந்துட்டு படிச்சு முடிக்க, ஸ்ரீ கந்தபுராணம் வந்து படிச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து சாமி இறங்க மக்கள் வந்து நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு 10,000 பேருக்கு மேலே வந்திருக்கிறாங்க. நினைக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ தூரம் வந்துட்டு எங்களுக்கு அந்த எண்ணில் அடக்க இல்லாத அளவுக்கு மக்கள் வந்து கொண்டிருக்கணும். அந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இது வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு எல்லா நாளும் வந்துட்டு ஒரே நாள் சிறப்பாக வந்துட்டு கொண்டு வந்து பார்த்தோம்னா இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, மற்றது வந்துட்டு இடும்பன் திருவிழா நடக்கு, மற்ற வந்துட்டு அருணகிரிநாதர் உற்சவம் வந்துட்டு நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சேர்ந்துருக்கு. அதோட வந்துட்டு இன்றைக்கு எல்லா மக்களும் வந்துட்டு இன்றைக்கு பார்க்க வந்திருக்காங்க. என்னென்னு சொன்னா வார சனி ஞாயிறு வந்துட்டு இன்னும் வந்துட்டு கோயிலில் வந்தால் இப்போ இருக்கக்கூடிய அளவுக்கு இலவு வந்து பார்க்கல. என்னென்னு சொன்னால் தேர் தீர்த்தம் பெற நிகழ்ச்சி நடக்கு. அதால் வந்துட்டு மக்கள் எல்லாரும் வந்துட்டு இன்றைக்கு வந்தால் தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு விட்டு வீதியாக கொஞ்சம் இலகுவாக இருக்கும் நான் பார்க்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாமி வந்துட்டு தெற்கு வாசல் வீதியில இருந்து இப்போ மேற்கு வாசல் வீதிக்கு வந்து திரும்புகிறதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் முன்னே இதெல்லாம் திரும்ப போது நான் உங்களுக்கு தூரத்தில் காட்டுறதால விஷயத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அதற்கு கொம்பாதி முழங்கினோம்.
நேற்று கூப்பிட்டு ஃபோன் பண்ணோம்.
யார் கூப்பிட்டு?
நாங்கள் கூப்பிட்டு சொன்னோம். இனி ஐயா தான் கூப்பிட்டு
ஐயா விட சொல்றேன். நான் சொல்றது ஐயா வைக்கிறார், வழியாக சொல்றேன். இல்லை தானே சொல்றது சத்தம் இருக்கா? இது இன்டர்நேஷனல் சத்தமா இல்லை உங்களோட அவர் வீடியோ எடுக்கிறது.
இப்போ நான் பார்க்குற வந்துட்டு அதாவது வந்துட்டு செங்கோல், சாமி வந்து வெளியே வரைக்கும் இந்த செங்கோல் தான் வரும். இது வந்துட்டு என்ன சொன்னா சாமிக்கு ஒரு காவல் அந்த மாதிரி இந்த செங்கோல் வந்துட்டு இது வந்தால் தான் முறையுடைய அர்த்தம். இதில் வந்து பார்த்தோம்னா நல்லூர் சுவாமி கோயிலில் வந்துட்டு மயில் தான் இருக்கு. பட் இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சாமி இப்போ நல்லூர் சுவாமி பக்கத்தில் கூட மங்கையர்க்கரசி வித்தியாலயம் அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு வந்து இது வந்து பார்த்தோம்னா நல்லூர் வீதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கோயில், ஒரு பாடசாலை உண்டு. அதாவது நிறைய கோயில்களுக்கு நடுவில் ஒரு பாடசாலையை இந்த பாடசாலை வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு சிறப்பான விடயம் உண்டு. இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னா சாமி வந்துட்டு மேற்கு வீதியில் போய் கொண்டிருக்கு. இன்னும் நேரத்தில் வந்துட்டு வடக்கு வீதிக்கு திரும்பக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து நிறைய பேர் வந்துட்டு தாங்களே தான் வந்துட்டு ஆரத்தி காட்டி சாமி வந்து கும்பிட்றது. அந்த இதுதான் வந்துட்டு மண்டபப்படியில் வந்து நடந்து கொண்டிருக்கு. படியில் வந்துட்டு ஆரத்தி காட்டுற வந்துட்டு உளமாற தங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணும் அவ்வளோ நேரம் வந்து நீங்கள் காட்டிக்கணும். இப்போ ஐயர் வந்துட்டு செய்யும்போது வந்துட்டு இப்போ இவர்களுக்காக வந்து ஐயராக செய்வார். நீங்கள் வந்து நிறைவேற செய்யும்போது தங்களுக்காக தாங்களே வேண்டிக் கொள்கிற அந்த ஒரு மன திருப்தி நடக்கும். இப்போ மண்டபடி தான் அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே இருக்க எல்லாருக்கும் வந்துட்டு கடலையில் அல்லது மண்டபத்தில் இருக்கக்கூடிய நைவேத்தியங்களை வந்து கொடுக்குற எல்லா இடத்துலையும் நடக்கும். இதுக்காக வந்துட்டு இங்கே ஒரு பெரிய ஒரு போட்டி ஒன்று நடந்து கொண்டிருக்கு. இது வந்துட்டு வேண்டி சாப்பிட்றதுக்காக தான். இதெல்லாம் வந்துட்டு ஒரு பக்தி பூர்வத்தின் ஒரு அடையாளம் உண்டு. நான் பார்க்குற இடம் வந்து பார்த்தோம்னா வடக்கு கூடிய கோபுரத்துக்கு முன்னே வந்து நிற்கிறோம். இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சாமி வந்துட்டு மேற்கு வீதியிலிருந்து வடக்கு வீதியை நோக்கி திரும்ப போகிற அந்த நிகழ்ச்சி நடக்குது. அதுக்காக தான் வந்துட்டு இங்கே இருக்கிற மக்கள் நிறைய பேர் வந்து நிற்கிறோம். இப்போ நான் நினைக்கிறேன் நீங்கள் அப்புறம் வீதியிலேயும் வந்துட்டு வெளியிலேயும் வந்துட்டு மக்கள் நிறைய பேர் நிற்கிறோம். மற்றது இப்போ சாமி முன்னுக்கும் வந்துட்டு நிறைய பேர் போய் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி வந்து சாமி பின்னால் வந்து நிறைய பேர் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து பார்க்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னால் நான் நினைக்கிறேன் இப்போ மக்கள் அலைக்கடல்னு வந்திருக்கிறோம். அதோட வந்துட்டு இங்கே கால் வைக்கக்கூடிய இந்த எல்லாமே இருக்குது. நான் நினைக்கிறேன் வார ஞாயிற்றுக்கிழமை தேருக்கு வந்துட்டு என்ன மாதிரி இங்கே பக்கம் மக்கள் இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். இருந்தால் தேருக்கு எப்படியும் லட்சம் லட்சம் வர்றது. இன்றைக்கு பின்னர் பூசைக்கு முடியாதுன்னு சொன்னா தேருக்கு இன்னும் கூடுதல் நினைக்கிறேன். ஏன்னா வெளிநாட்டில் இருந்த உறவுகள் வந்து நிறைய பேர் வந்திருக்கணும். ஸோ அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்துட்டு நிறைய சுற்றுலா பயணம் வந்துட்டு இப்போ இன்னும் மட்டும் அந்த தேர் நல்ல திருவிழாலாம் நான் பார்க்கக்கூடியா இருக்குது. வந்து பார்த்தோன்னா சாமி வந்து கிட்ட வந்துருச்சு, திரும்ப போகிற நிகழ்ச்சி நடக்க போகுது. இப்போ வந்து பார்த்தோம்னா சாமி வந்துட்டு வடக்கு வீதிக்கு வந்து திரும்பியாச்சு. திரும்பி அப்புறம் இங்கே வந்து பார்த்தோம்னா இப்போ சாமி வந்து கொண்டிருக்கு. இப்போ வடக்கு வீதி கோபுரத்திலே வடக்கில் உடைய கோபுரத்துலேருந்து இப்போ தீச்சட்டிகள் வந்துட்டு வந்து சாமியினுடைய ஊர்வலத்தில் வந்து இணைஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய இருக்கு. 1 2 3 4 தீச்சட்டிகள் வந்துட்டு முன்னே போய் கொண்டிருக்கு. இது வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு வாயிலையுமே வந்து இந்த தீச்சட்டிகள் வந்து இணைஞ்சு கொள்ற நிகழ்ச்சி நடக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னா சாமி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வடக்கு வீதியிலேருந்து அடுத்த கட்ட பூசைகள் வந்து தொடங்க போகுது. அதாவது வந்துட்டு பஜனைகள் வந்துட்டு தொடங்க போகுது. அதாவது வந்து முருகனுக்கு பிடித்தமான பாடல்கள் வந்துட்டு கீதங்கள் வந்துட்டு இணை இசைக்கிற அந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. அதை நாங்கள் அடுத்த தொடர்ந்து பார்ப்போம். இதில் வந்து வெளிநாட்டார்கள் வந்துட்டு இங்கே வீடியோஸ் எடுத்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சி நடக்குது. அதோட வந்துட்டு இங்கே மக்கள் வந்துட்டு இங்கே நிறைய பேர் நிற்கிறோம். சாமி வந்துட்டு வடக்கு வாசல் கூடிய கோபுரத்தினுடைய முன்பகுதிக்கு வந்துட்டு அதனால வந்துட்டு இப்போ கொம்பு வாத்தியம் நடந்து கொண்டிருக்கு. அந்த நிகழ்ச்சி வந்துட்டு நடந்து கொண்டிருக்கு. வடக்கு வாசல் கோபுரத்தை வந்துட்டு இப்போ சாமி தாண்டுது, தாண்டி கொண்டு வேறு ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இப்போ நான் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் வடக்கு வீதிக்கு திரும்பக்கூடிய மூலை நிற்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா மக்கள் இங்கே போகும்போது கூட்டம் இல்லைங்க. இப்போ நான் அடிக்கடி சொல்கிறது வந்துட்டு மக்கள் கூட்டம் மக்கள் கூட்டம் வந்து யாரும் வேண்டாம், அவ்வளோ வரும் நிறைய பேர் வந்து நிற்கிறோம். அதால வந்து நான் உங்களை சொல்கிறேன். அது வந்து பார்த்தோம்னா இந்த மூலையெல்லாம் வந்துட்டு அடுத்த திருப்பம் இருக்குது. அதாவது வடக்கு வீதியிலிருந்து கிழக்கு வீதிக்கு திரும்பக்கூடிய இந்த திருப்பம் இந்த வீதியில தான் வந்து நடக்க போகுது. ஸோ அப்போ இடத்துல நாங்கள் திரும்புறதையும் பார்ப்போம்.
இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சாமி வந்துட்டு திரும்ப கிழக்கு வீதிக்கு வந்து திரும்பிடுச்சு. இனி வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் வந்து இந்த மேளதாளங்கள் இல்லாமல் ஒரு மந்திர உச்சாரணம் போய் கொண்டிருக்கும். ஸோ அந்த நேரம் என்ன கழிச்சு வந்துட்டு இங்கே இருக்கும் சொல்லி சொன்னால் கோயில் வாசல் வரைக்கும் வந்து தொடங்கியாச்சு. தேவார புராணங்களோட சாமி இனி போகும். அதைத்தான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதான் வந்துட்டு இப்போ நடக்க போகிற நிகழ்ச்சி. மற்றது ஏழு பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் ஏழு பக்கம் மக்கள் எல்லாரும் வந்துட்டு இப்போ கோயில் வாசலை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த பக்கம் வந்து கோயில் போகிறவங்க தெரியும் தானே. எங்களை பக்கம் நாங்கள் வந்து கோயில் வாசல்ல இருந்து சாமின்னு பார்ப்போம்.
நம் சென்னி மன்னி பொலியுமே மேய தேவகன் நாயகன் மங்கையர் மார்கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு பணி கொள்வான். பொன்குமரச் சேவடி கண்ணம் சென்னி மன்னி பொலியுமே. பொங்குமலச் சேவடிகள் சென்னி மன்னி பொலியுமே. நங்கை நீர் நங்கை நீர் பெண்களே மங்கையர்களே என்னை பாருங்கள் என்னை நோக்குங்கள் மங்கையர்களே பெண்களே என்னை பாருங்கள் என்னை நோக்குங்கள் எங்களுடைய பெருந்துறை சிவபெருமான் நம்மை கொண்ட என்னை பணி கொண்ட சிவபெருமான் தேவன் நாயகன் அவன் உங்களுடைய வளையல்களையும் கொண்டு எம்முடைய உயிரையும் கொண்டு எம் பணி கொள்வார். எம்முடைய நாதனான பெருந்துறை மேயபிரான் எம்மை பணிகொள்வார், உங்களையும் பணிகொள்வார், உங்கள் வளையல்களோடு என்னையும் என்னுடைய உயிரையும் கொள்வார். என்னுடைய உயிருக்கு மேலான தலைவனாம்
இப்போ வந்துட்டு சாமி வந்துட்டு உள்ளே போயிட்டு இனி வந்துட்டு நாங்கள் பார்க்க போகிறதான் அருணகிரி உற்சவம் வந்து நடக்க போகுது. அதுக்காக வந்துட்டு நாங்கள் இனி தெற்கு வாயில் கோபுரத்துக்கிட்ட போவோம். அங்கே போயிட்டு பார்ப்போம். நாங்கள் வந்து பார்த்தோம்னா தெற்கு வாசல் கோபுரத்துக்கிட்ட வந்துட்டோம். ஆனாலும் வந்து பார்த்தோம்னா நிறைய மக்கள் இப்போ தெற்கு வாசல் கோபுர பகுதி வந்துட்டு படையெடுத்த வண்ணம் இருக்குது. நாங்கள் கொஞ்சம்
இந்த இடத்துல தான் வந்துட்டு இப்போ அருணகிரிநாதர் உற்சவம் நடக்க போகுது. ஸோ அதுக்காக வந்துட்டு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கு. இது வந்து சரியாக தெற்கு வாசல் கோபுரத்துக்கு சரி நேர் பகுதியில் வந்துட்டு இருக்கு. இங்கே வந்து அருணகிரிநாதருடைய ஒரு கோயில் ஒன்று தான் இருக்குது.
இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் முதல் வந்த விட இப்போ மக்கள் கூட்டம் கூடவா இருக்குது. தெற்கு வாசல் கோபுரத்தில் வந்து நிறைய பேர் நிறைஞ்சிருக்கணும்.
கிளி வருது, கிளி வருது. எடுங்க வீடு, நானும் சொல்றேன் கிளி வருது, கிளி வருது.
இப்போ வந்துட்டு தெற்கு வாசல் போகிற பகுதியால் வந்துட்டு அருணகிரிநாதர் பூசைக்காக வந்துட்டு நைவேத்தியங்கள் மாதிரி பூசை பொருட்களையும் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அடியவர்கள் வந்துட்டு நல்லூர் கந்தசாமி கோயிலுக்குள்ளே இருந்து தெற்கு அருணகிரிநாதருடைய கோயில் பகுதிக்கு வந்து கொண்டு வர அந்த காட்சியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த பூசை பொருட்களை கொண்டு போகக்கூடிய பக்தர்கள் வந்து இப்போ தான் வந்து உள்பகுதி போயிருக்கணும். இது வந்துட்டு வெளியில் வந்துட்டு நிறைய மக்கள் நிற்கிறதால வந்துட்டு அடியவர் நிற்கிறதால வந்துட்டு வெளியில் வந்துட்டு இந்த வர்றதுக்கு சிக்கலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட உள்ளுக்கு ஒரு நூற்றுக்கணக்கான பூசை பொருட்கள் வந்துட்டு உள்ளே போய் கொண்டிருக்கேன் நினைக்கிறேன். ஏன்னாடா இன்னும் வந்துட்டு வந்த பாட முடிஞ்ச பாடில் நிறைய வந்து கொண்டே இருக்குது கோபுர வாசலால். இப்போ உங்களுக்கு வந்துட்டு பின்னால் கேட்கக்கூடிய இருக்கும். அதாவது வந்து அருணகிரிநாதருடைய படிக்கப்பட்ட திருப்புகழ் வந்துட்டு படித்து கொண்டிருக்கணும். இப்போ திருப்புகழ் படிக்கிறேன்னு என்ன அர்த்தம்னு சொல்லிங்கன்னா அருணகிரிநாதருடைய திருவுருவச்சிலை உள்ளே இருந்து பிடிக்க புறப்பட்டு வந்து கொண்டிருக்கு. ஆனால் வந்துட்டு இன்னும் வந்துட்டு அந்த பூசைக்கான பொருட்கள் வந்துட்டு தாங்கிய வண்ணம் மக்கள் இன்னும் வந்து கொண்டிருக்கிற பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் எல்லாரும் வந்துட்டு உள்ளே போனதுக்கு பிறகு தான் பின்னால் வந்து அருணகிரிநாதருடைய திருவுருவச்சிலை வந்துட்டு கோபுர வாயிலால் கொண்டு வரப்படும். அதுக்கு பிறகு தான் வந்துட்டு அதாவது கோபுரத்திலிருந்து அருணகிரிநாதர் வந்துட்டு கிளியா வர்றதா ஐதீகம் ஒன்று இருக்குது. சிலவில் வந்துட்டு நாங்கள் திருவுருவச்சிலையாக வேறு பார்க்கலாம் வானத்திலேருந்து. இப்போ அருணகிரிநாதருடைய திருவுருவச்சிலை வந்துட்டு தெற்குவாசல் கோபுரம் வழியாக வந்துட்டு வந்து கொண்டிருக்கேன். நீங்கள் கண்டு மகிழுங்க.
ரோஹரா ரோஹரா, இது அருணகிரிநாதர் ரோஹரா. இந்த இதை வச்சு ரோஹரா. அது உள்ளுக்கால அப்படியா? அது உள்ளுக்கால அப்படி திரும்பி இங்கே பார்க்க ரோஹரா. அது என்ன படா அதோட தொடர்ந்து உங்களுக்கு தெரிஞ்சா வழியா நீங்க ஒரு நாளும் பாட சொல்லி கேட்டுருக்கீங்க.
இப்போ உள்ளுக்கு வந்து பார்த்தோம்னா அருணகிரிநாதருக்குரிய பூசைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இன்னும் சொற்ப நேரத்தில் வந்துட்டு கோபுரத்திலேருந்து அருணகிரிநாதருடைய திருவச்சிலை வந்துட்டு இந்த பகுதிக்கு வந்துட்டு வானம் வழியாக வந்துட்டு இறங்கி வரக்கூடிய அந்த அற்புத காட்சி கணக்கப்படுது. அதுக்காக தான் எல்லாரும் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். நாங்களும் பார்ப்போம். இன்னும் தொடங்கிவிட்ட அந்த நிகழ்ச்சி.
ரோஹரா. அதுக்கு மேல ஒன்றும் தெரியும் தம்பி. அப்போ கொஞ்சம் தள்ளி எங்க அம்மா தெரியல மின்னு. ரோஹரா ரோஹரா. ஓ இல்லை, அங்கே இருக்கிற சாமி ரெண்டு பேரும் முன்னுக்கு வச்சு செய்யும். ரெண்டு பேரும் ஆட்கள் தானே.
ஐயோ, புகையம் போடுறாங்க. ஒன்று.